நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபர்கசனில் 9000 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. TN 78 registration ஆன வண்டி. மாடல் 2022 மாடல் வண்டிங்க. ஓனர் 2 ஓனர். ரன்னிங் ஹவர்ஸ் 3000 சில்லற மணி நேரம் ஓடி இருக்காங்க. Steering power steering, brake oil brake, கிளச்சில் dual clutch option வந்து வருங்க. டயர் பாயிண்ட்ஸில் ஃப்ரண்ட் டயர் ஒரு 60% கண்டிஷன் வந்துருக்குங்க. ரியர் டயர் 50% கண்டிஷன் வந்துருக்கும். டிராக்டர் மட்டும்தாங்க வந்து கொடுத்துறாங்க. டிராக்டர் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பருப்பு பெட்டி மற்றும் ரீப்பர் யூசேஜுக்கு மட்டும்தாங்க பயன்படுத்தியிருக்காங்க. எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க. டிராக்டர் மட்டும் கொடுத்துட்றாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் நம்பியூருக்கு பக்கத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 5,78,000 ரூபாய் கேட்குறாங்க. 5,78,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்குசனில் 9000 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.